அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் சூரியலிங்கம் அருகில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க சிவனடியார் பிற்பகல் ஒரு மணி அளவில் இறந்துவிட்டார். காவல்துறை சமூக சேவகர் மணிமாறனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தற்போது திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரியில் பிணவறையில் வைக்கப்பட்டது. காவல்துறை விசாரணைக்கு பிறகு உ- உறவினர்கள் யாரும் உரிமை கோராத நிலையில் மணிமாறன் முறைப்படி நல்லடக்கம் சேவையை செய்தனர். இந்த உலகில் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ இறந்து போகிறோம். இந்த மனித மனிதனின் வாழ்க்கை நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம் என்று.